வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர் சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை மேற்கொண்டு சரிஞ்சிருக்கு. சரிஞ்சது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு இந்த வாரத்திலும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 171 ரூபாய் 90 பைசா, 10 கிராம் 1719, ஒரு கிலோ 1,71,900. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 8 நாட்களில் நம்மளுக்கு கிராமுக்கு 11 ரூபாய் 10 பைசா, கிலோவுக்கு 11,100 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் காணப்படுற விலை. 24 தங்கம் ஒரு கிராம் 12,687, அரை பவுன் 50,748, சவரன் 1,01,496 காணப்படுற விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 1184, சவரனுக்கு 2368 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் காணப்படுற விலை. 22 தங்கம் ஒரு கிராம் 11,621. அரை பவுண்டோட விலையை பொறுத்த வரைக்கும் 46,516, சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் 93,032 ரூபாவாக காணப்படுற விலை. இது எந்த நேரத்திலையும் 93,000 கீழே சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போடல. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 1088, சவரனுக்கு 2168 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 94,000லேருந்து 88,000 வரை இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.